ஆரம்பிக்கலாங்களா I'm sorry. Vishnu, what is this? Guys! So... Sorry, but wait. What, what's happening? I'm confused. What, what kind of shoot is this? Oh! So, i supposed to turn on the iPad? Okay. <laughs> Awkward. Okay. Okay, let's see. Hello. Anamika. ஒரு செயற்கை நுண்ணறிவு அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வெல்கம் டு ப்ரொஜெக்ட் லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் எனக்கு ஒரு புது டாஸ்க் ஒதுக்கப்பட்டிருக்கு வி ஹாவ் அ ஃபேஷன் க்ரைசிஸ் அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம் சோஷியல் மீடியா டேட்டாஸ் அண்ட் அல்கரிதம்ஸை பண்ணதில் நீங்கள் இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்க்கு ஏற்ற ப்ரொஃபைல் உங்களுக்கு இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்டில் கலந்துக்க விருப்பம் இருந்தால் ஐ விளைனிங் அபவுட் த எக்ஸ்பெரிமெண்ட் கடந்துக்கலாம் வெல்கம் ஒன் பார் சுதாஷினி நடக்க போற இவருக்காக ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி அந்த ஆர்டர்ஸ் நேரத்துக்கு வராதனால குழப்பத்தோட நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு இந்த சிச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம் திஸ் இஸ் அ சேலஞ்ச் உங்களுக்கான ஸ்பெஷல் இவனை நான் அலோகேட் பண்ணியிருக்கேன் யூ ஹேவ் ஹாஃப் அன் ஹவர் டு பிளான் யூ லுக்

எனக்கு முதல் கேள்வி இது எப்ப பிளான் பண்ண நடக்குது iPad, give me the iPad. Okay, guys, I need to plan. Uh, half an hour. Give me a break, cut. You can cut, right? Okay, so this is my many Queen I always use to draw. Mm -hmm. Okay, so $250 I can only go for like a two piece kind of a dress. Usually, you know, in my evening gown, I mix yeah. and match. Right? So if I mix and match, uh, I have to buy everything separately. This uh, gala night, mm -hmm. so I'll get a nice skirt. Okay. Of course, a crop top so crop top and the, the contrast you so i will hmm. probably draw a crop top a uh, long sleeve because i always love to go for long sleeve so something like that but maybe color wise color wise should i go all white no actually white why now not? or maybe like this part you can change or something Choose okay colour. okay i'll try but i'm gonna go for all white I think yeah, usually gala night is very classy, mm. so I think we all white look kuponah, you know, konjenan larkon and any can so long sleeve top, hairstyle, maybe a sleek ponytail. Cause I'm supposed to design my hairstyle as well, right? Sleek ponytail. Oh my god, this looks good. <laughs> do you think, think so? Yeah, nice. I think we are good to go, but uh, maybe you know, yeah, oh yeah, yeah, maybe I'm supposed to do. <laughs>

ஸோ என்னி பார்ப்போம் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ரைட் நான் எதுக்கும் செக் பண்ணிக்கிறேன் ஓகே ஒன் டூ ஹலோ எக்ஸ்கியூஸ் நீ டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வேஸ்ட் இல்லை இல்லை அது நான் பத்திரமா இருக்கட்டும் நான் தான் எடுத்து வச்சேன் அது கேமரா முன்னாடி இப்படிலாம் பண்ணக்கூடாது நம்ம வந்து தப்பாக நினச்சிடுவோங்க ஸோ டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டாலர்ஸ் ஸோ ஒரு நாள் கூத்து ஐ எம் கோய்டு கேட்ரெஸ்ட் டவுன் ஸ்டெஸ் கோ so you are the driver who is driving me today i'm sudasthini your name hi your name uh okay uh, so anyways we are going to the first location uh, nice to meet you hi hello hello yay! ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஷாப் வந்து ரொம்ப பிரபலமான இடம் இது அண்ட் என்னோட ஃபேவரட் ஜாங்கிரி உம் வாவ் தி எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் ப்ளேவர்ஸ் அமேஸிங் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீரா ரொம்ப அதிகமாக இல்லாமல் கரெக்டாக இருக்கு வாயில் வச்சு அப்படியே மெல்ட் ஆகுது சுதாஷி நீங்கள் ஜாங்கிரி சாப்பிட வரல உங்களுக்கு அவ்வளோ நேரம் இல்லை ப்ளீஸ் அனாமிகா வேலையை காமிச்சிட்டாங்க எதுக்கு வந்தேன் ஷாப்பிங் ஸோ ஒரு ஈவினிங் ஆன் கான்செப்ட்க்கு என்னடா தேக்காக வந்த நீங்கள் நினைக்கலாம் பட் தேக்கால் தான் யூஸ்வலி நான் என்ன பண்ணுவேன்னா இங்கே ஒரு ஸ்கர்ட்டோ இல்லை டாப்போ வாங்கி வேறு இடத்துல வேறு டாப்போ ஸ்கர்ட்டோ வாங்கி ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுவேன் ஸோ அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கர்ட் லெங்காஸ் இருக்குது ஸோ ஒரு அழகான லெங்காவை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம் ஒரு ப்ளீன் வெல்ல ஸ்காக நான் மார்க்கெட்டையே சுற்றி வந்த வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும் மோஸ்ட் ஆஃப் த ஷாப் ஒன்று செங்கிட்டே என்ன சொன்னாங்கன்னா யூஷுவலி அவங்க ப்ளீன் வெல்ல ஸ்கர்ட்டை ஆர்டரே பண்ண மாட்டாங்களாம் ஏன்னா யாரும் அதை வாங்கலைன்னா அது சீக்கிரம் அழுக்காயிடும் இல்லை ஒரு சிலது பேக்கேஜில் வரும் கொஞ்சம் ஸ்டெயின் ஆகி தான் வருமா ஸோ இப்போ கலர் சேஞ்ச் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு ஐ ஹேவ் நோ சாய்ஸ் ஓகே இந்த ஸ்கர்ட் நல்லாயிருக்கு ஆ யெஸ் டூர் கலர்ஸ் இது ஓகே ஆ கேன் ஓகே திஸ் இஸ் ஆக்சுவலி வெரி நைஸ் தேடி தேடி பார்த்தேன் வெல்ல ஸ்கர்ட் வந்து நான் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்கல ஸோ திஸ் லுக்ஸ் ஃப்ரெடி எவ்ரி கர் இட் அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் இல்லை ஒரு ஆர்ட் ஒர்க்கும் இல்லை ஸோ இட்ஸ் சேஃப் ஏன்னா நீங்கள் இதுவே ஸ்டோன் இருக்கிற மாதிரி ஸ்கர்ட் வாங்கினீங்கன்னா அப்புறம் மற்ற இடத்துல டாப் வாங்கும் ரொம்ப கிளாஷ் பண்ணோம் ஸோ டாப் வந்து நான் இன்னும் ஒயிட் இருக்கிறதுக்கு தான் இன்னும் பிளேனில் இருக்குது ஸோ ஐ திங் அம்மன் கோ ஃபார் தேட் இங்கே வந்து எ ஸ்கர்ட் இஸ் கன்ஃபார்ம் ஐம் கெட்டிங் திஸ் ஓகே ஸோ நெக்ஸ்ட் லொக்கேஷன் வந்து ஃபாய்ஸ் ப்ளாஸா போங்க பிகாஸ் ஃபாய்ஸ் ப்ளாஸாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சீப்பான ஐட்டம்ஸ் கிடைக்கும் அங்கே பார்கின் பண்ணலாம் இல்லாட்டி அங்கே வந்து சேலில் வைப்பாங்க ஸோ அங்கே தான் வந்து எனக்கு எதிர்பார்க்குற அந்த டாப் ஷூ எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன் நான் வந்து ஃபாய்ஸோட மெயின் என்ட்ரன்ஸ் தான் நீ விட சொன்னேன் ஹலோ நீங்கள் காப்பாக்கு வந்துட்டீங்க ஏதாவது சொல்லுவீங்களா ஹலோ எனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படியே என்னை மேலே இறக்கி விட்றீங்களா ஷாப்பிங் மாலில் இல்லையா இங்கே வந்துட்டீங்களா சுத்தி கேமரா ஓகே ஃபாலோ ஐ என்ட்ரன்ஸ் இருக்குதான் இருக்கு ஒரு ஷூ கடை கண்டுபிடிச்சிட்டேன் இங்க பாத்தீங்கன்னா நிறைய வகை வகையான ஷூ இருக்கு வெரி நைஸ் பிளீங் ஒரு கலர் கான்ட்ராஸ்டிங் ஷூ அண்ட் இந்த கடலை ஓ மை காட் என் கலர் கடலத்தையும் ஏற்ற மாதிரி வெள்ள கலரில் வந்து ஃபுல்லாக வந்து பிளவுசர்ஸ் டாப்ஸ் எல்லாமே இருக்கும்போது இங்க வந்து போய் பார்ப்போம் எனக்கு என்னன்னா டாப்ஸ் எங்கே போய் தேர்ந்தாலும் கிடைக்கல சோட் அ லுக் ஃபார் ஃபியூ ஒயிட் டாப்ஸ் அண்ட் டாப் ட்ரை தட் ஃபர்ஸ்ட் ஸோ இன்னும் ஒன்று எடுப்போம் ஓகே அத்தி காமன் அட் ட்ரை திஸ் ஃபர்ஸ் பிஃபார் பை ஷூ நோ டைம் ஃபார் மீ ஸோ இங்கே இருக்கணும் பிகாஸ் ஐ நீட் யோர் ஒப்பீனியன் எஸ் ஆல் பி பேக் ரிஜெக்டட் இட்ஸ் இட்ஸ் வெரி பேட் க்ரூ கேன் ப்ளீஸ் ஹெல்ப் மீ டேக் திஸ் ஐ நீட் கோம் ராஷிங் டேக் இட் ஓகே கோ ஓகே என்னுடைய ஷர்ட் டாப்ஸ் எல்லாமே எதுவும் எனக்கு சரியாக வரல ஸோ எதுக்கு வந்தேன் ஷூ வாங்க தான் வந்தேன் ஸோ த லாட் ஆஃப் ஷூஸ் எது வந்து என்னுடைய தீமுக்கு சூட் ஆகும்னு பார்க்கலாம் ஓகே சோ ஐ திங்க் ஆ டிசைட் அல் கோ ஃபார் த சில்வர் ஷூஸ் ஏன்னா சில்வர் வந்து என்னைக்குமே சேஃப்பான ஒரு கலர் மேபி வி ட்ரை திஸ் சைட் வி ஆர் ஆஷிங் ஃபார் டைம் ஜஸ்ட் கண்ட் டேக் திஸ் ஒயிட் அண்ட் நியூட் ஓகே மை ஷூஸ் இந்த uh, ரெண்டு so, uh, um, ோ எனக்கு ஆக்சுவலி இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு பட் இருந்தாலும் ப்ரைஸை செக் பண்ணணும் ஸோ அங்கோன்னு ஆஸ்த் ப்ரைஸ் கேன் ஐ நோ மச் திஸ் இட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஸோ ஃபார்ட்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஆ யாரும் சொன்னேன் இது நல்லா இருக்குது சே சே இது நல்லா இருக்கு சீப்பாக இருக்கிறது தான் வாங்கணும் என இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஸோ கைஸ் திஸ் இஸ் வட திஸ் ஓகே ஸோ ஷூ வாங்கிட்டேன் அடுத்து மிச்சம் இருக்கிறது த டாப் தான் இந்த ரெண்டு மூணு கடலை எடுத்து பார்ப்போம் எங்கேயாச்சும் இருக்கானு அதே நம்ம இங்கே ட்ரை பண்ணலாம் ஓகே ஓ சாரி ஆக்சுவலி நம்ம வந்து ஃபில் பண்ண முடியாது கென்னா ஃபில் ஓகே ஒரு வழியாக வாங்கிட்டேன் சாரி உள்ளே ஃபில் பண்ண முடியல பட் எனக்கு முடிஞ்சதை செஞ்சுருக்கேன் பட் ஐ வி நெக்ஸ்ட் லொக்கேஷன் ஃபேஷன் டு கோ ஸோ ஓகே ஸோ ஃபைஸ் பிளாஸாலேருந்து நான் ஒரு ஸ்டாப் வாங்கினேன் உங்கள்கிட்ட அதை காட்ட முடியல பட் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஆ எத்தனை ஜன்னல் இருக்கு பாத்தீங்களா இந்த ஜன்னெல்லாம் வந்து இப்படியே நான் போட்டுட்டு போனால் என் அம்மா வந்து எனக்கு கல்லால் அடிப்பாங்க அவசரத்தில் வந்து போய் என்ன கண்ணுக்கு தெரிஞ்சிச்சோ எடுத்துட்டேன்ஸ் மேபி அஷா செகண்ட் ஒப்பீனியன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த மீராலேருந்து பார்த்து சொல்லுங்க ரொம்ப கிளாமரா இருக்கா எஸ் யூஷுவல் எனக்கு வந்து வராதில்லை பட் இட்ஸ் ஓகே ஆம் வெரி வெரி நர்வஸ் பிகாஸ் இது எப்படி நான் வந்து எல்லாத்தையும் ஒன்னே போட மாதிரி எனக்கு தெரியல ஐ ஜஸ்ட் கோ ஹோம் அண்ட் பிளேன் அண்ட் லட் சி ஹவ் இட் போட் ஷாப்பிங் பண்ணிட்டேன் எடுத்து மேலாம் போடணும் அதை போட்டு பார்க்கணும் வெரி வெரி அன்கம்ஃபர்டபிள் ஸோ நீங்க என்ன பண்ணுனா கொஞ்சம் வெளியே போகிட்டு வர மை காட் ஐம் ஸோ சாரி நீங்க வெயிட் பண்ணுங்க நான் சுத்தமாக மறந்துட்டேன் முதலே மாத்திட்டேன் ஓகே லெமி ஷோ யூ வாட் இஸ் மை ப்ராப்ளம் ஸோ இப்போ நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா இந்த டாப் பாத்தீங்கன்னா முதலே காமிச்சிருப்பேன் அநியாயத்துக்கு அன்கிளாமரஸாக இருக்குது அதாவது நான் போட்டால் கண்டிப்பாக அன்கிளாமரஸாக இருக்கும் ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஜென்னல் ஓட்டையாக இருக்குது தப்பு தப்பான இடத்துல ஓட்டையாக இருக்குது இதை கவர் பண்ணுறது எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு தோணுச்சு இந்த ஸ்கர்ட் ஸோ இந்த ஸ்கர்ட்டும் இந்த டாப்பும் ஒரே நேரத்தில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அவங்க வந்து தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்ட்டாங்களா அவசரத்தில் நானும் வாங்கிட்டேன் ஸோ இதையே நான் போட முடியாது பிகாஸ் இட்ஸ் டூ ஷார்ட் ஸோ இதை வந்து டியூப் டாப் மாதிரி நான் மேலே போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த டாப்பை போட போகிறேன் ஸோ அந்த ஜென்னல் எல்லாமே கவர் ஆகிடும் திங்கிங் திங் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன போட்டா நல்லா இருக்கும் அதை நான் யோசிச்சு பார்த்தேன் தீர் நெசரி யஸ் சோ யர்ஸ் மோதன் இன்னொரு திங்க் ஆஃப் சார்ட்டு மௌட்பீட் நெக்ஸ்ட் மீக் ஹவர் எரிபடி கென்ட்டு சொல்ல மாட்டீங்க அவ்வளவு மரியாதே Next is makeup. I'm trying to finish it in 15 minutes because I'm already done with my base. Let's go. ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் திங் அங்கே டூ என்னோட பேஸ் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே செஞ்சுட்டேன் ஏன்னா ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க பட் அது இப்போ ஒரு கன்வீனியன்ட்டாக வந்துடுச்சு பிகாஸ் யூ கேன் மைண்ட் சாஃப்ட் அ குட் ஃபிஃப்டின் மினிட்ஸ் ஃப்ரம் மேக்அப் டைம் ஸோ இப்போ எனக்கு ஃபிஃப்டின் தான் இருக்குது ஃபுல் லுக்கே முடிக்கிறதுக்கு ஸோ இந்த பேஸ் மேக்கப் பண்ணிட்டேன் இல்லையா ஐ ஷேடோ இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ இந்த அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப ஷைனியாக இருக்குது அதுக்கு மேலே எதுக்கு நம்ம வந்து இன்னும் ஷைனியான ஐ ஷேடோ போட்டு இம ஸ்டாண்ட் அவுட் அந்த அளவுக்கு தேவை இல்லை ஸோ நான் எப்போதுமே கொஞ்சம் க்ளெய்னாக நியூட்டாக வச்சுக்குவேன் அண்ட் ஐ ஐஎம் வெரிங் ஃபால்ஸ் லெஷஸ் ஃபால்ஸ் லெஷஸ்ன்னா எக்ஸ்டென்ஷன்ஸ் எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து நீங்கள் பாதுகாக்கணும்னா க்ரீம் பேஸ் ஐ ஷெடோ தான் யூஸ் பண்ணோம் ஸோ திஸ் இஸ் எ க்ரீம் பேஸ் ஸோ இதை போட்டுவிட்டால் இட் உட்பி ஷைனிங் அண்ட் அதுக்கு மேலே வந்து கொண்ட்வெரிங் அண்ட் ஐ ஷெடோ இஸ் டன் என்ன பண்ணிட்டு இருக்க பாத்தீங்கன்னா ரொம்ப டூ மார்ச் ஆயிடும் சோ கேஸ் ஒட் ஹேர் ஸ்டார் லெப்ட் டூ Let me do a twirl for you. And and nothing is short of this beautiful top. உங்களுக்கு <laughs> கொடுக்கப்பட்ட <Sudashini, laughs> <a> hours <laughs> Five hours நீங்கள் <and> minutes பண்ண <laughs> தொகை <$250. laughs>

ஓகே யூனோ வாட் இட்ஸ் ஓகே பிலிவ் இன் நான் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இன்றைக்கி வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் பிகாஸ் திஸ் இஸ் மை ஃபாட்டி அண்ட் உங்களுக்கும் வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல லெசன் அமைஞ்சிருக்கோம் ஸோ அகெய்ன் இந்த லுக்கை பற்றி நான் பேசியே ஆகணும் இந்த டாப் இந்த பாட்டம் எல்லாமே வந்து ஒன்று சேருமானேன்னு நான் யோசித்து கூட பார்க்கல ஆரம்பத்தில் ஒரு ஃபுல் ஒயிட் லுக் போகலான்னு நினச்சேன் பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் ஷாப்பிங் போய் லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒன்று மாறும் ஸோ ஸோ அந்த என் ஸ்கர்ட் ஸ்கர்ட் மாறிட்டு இட் அ பிங்க் பட் ஓகே ஐ ஐ திங்க் ஆஃப் அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த நீங்கள் போட்டிங்கன்னா கடைசி நிமிஷத்தில் ஒரு டின்னருக்கு போகிறீங்களா என்ன ஹேர் ஸ்டால் பண்ண தெரியலையா ஏன்னா உங்கள் அதை ஸ்ட்ரெச் யூ லுக் லுக் அண்ட் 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 வெரி நீட் வித் மினிமல் ஜுவல்லரி யூ வில் ஹேவ் அரிச் லுக் எனக்கு ரொம்ப அதிகமாக ஜுவல்லரி போட்டால் யூ ஒன் லுக் ரிச் இஸ் இஸ் அவ்வளோ த டிப் ஸோ அ வெரி வெரி தேங்க்ஃபுல் அண்ட் ஹேப்பி சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் என்னை பிடிச்சி உக்கார வச்சு கேமராவில் வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்க ஸோ இப்போ நான் எதிர்பார்க்கறது ஒரு காலா நைட் ஸோ போறோமா இஸ் ஏ காலா நைட் எனி பிகாஸ் ஐ ஐம் ஆல் ரெடி வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக பண்ணிட்டு எங்கேயும் போகலன்னா இட்ஸ் வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி காலா நைட் பொறுவி பொறுவி பொரு